40 செகண்டில் வெளிவந்தது ஒட்டுமொத்த உண்மை. தனக்கு தானே வீடியோ ஆப்பு வைத்துக் கொண்ட congress annamalai அசத்தல். காங்கிரஸில் முக்கிய தலைவரான ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி ஒரு மூட்டை பணம் கொடுத்தால் போதும், அப்புறம் பாருங்க அதானி அம்பானி பற்றி எல்லாம் மூச்சு விட மாட்டோம் என ஒரு நேர்காணலில் சொல்லி இருப்பதை மிக துல்லியமாக பாஜக தலைவர் annamalai தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. தேர்தல் நேரத்தில் காங்கிரசுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸை சேர்ந்த பிரபலமான தலைவரான ஆதிர் ரஞ்சன் சொன்னது இதுதான். என்னை போன்ற எம்பிக்கள் தேர்தலில் போட்டியிடுவது முடியாத காரியம். ஒரு மூட்டை பணம் கொடுத்தால் அதானி அம்பானி பேச்செல்லாம் முடிந்து விடுமா என நெறியாளர் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பை போதும், நான் வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவன் என ஆதிர் ரஞ்சன் சொல்ல, அதற்கு நெறியாளர் மீண்டும் நீங்கள் பார்லிமெண்டில் அதானி அம்பானி பற்றியெல்லாம் நிறைய பேசுறீங்களே என கேள்வி கேட்க, ஆமாம் பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம், எங்களுக்கு பணம் அனுப்பலனா பேசுவோம், பணம் அனுப்பினால் பேச மாட்டோம், அமைதியாகி விடுவோம் என பேசியுள்ளார். இதற்கு அடக்க முடியாத அளவுக்கு தொகுப்பாளரே சத்தமாக சிரித்து விட்டார். அப்படியென்றால் பணம் அனுப்பினால் பேச மாட்டீங்க தானே என மீண்டும் கேள்வி கேட்டதற்கு அனுப்பிதான் பாருங்களேன், பிறகு சொல்லுங்கள் என ஆதிர் ரஞ்சன் சொல்ல காமெடியாக ஆங்கர் சிரித்தாலும் பாஜக தலைவர் annamalai இதனை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து, ஆக கடந்த 10 வருஷமா congress செய்த பிரச்சாரம் எதுக்குன்னு இப்ப தெரியுதா, இதைதான் வெறும் 40 செகண்டில் போட்டுடைத்துள்ளார் ஆதிர் ரஞ்சன் என குறிப்பிட்டுள்ளார். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் இப்பவெல்லாம் என்ன congress அதானி அம்பானி பற்றியெல்லாம் அதிகமா பேசுவதே இல்லையே, காசு வாங்கிட்டீங்களா என நேரடியாகவே தாக்கி பேசியிருந்தார். அதற்கு ஏற்றவாறே இப்போது congress தலைவர் ஒருவரை ஒரு பை அனுப்பினால் அதானி அம்பானி பற்றியெல்லாம் வாய் திறக்க மாட்டோம் என சொல்லி இருப்பது தேர்தல் நேரத்தில் காங்கிரசுக்கே பெரும் தலைவலியாக மாறி உள்ளது. இதோ அந்த வீடியோ.
नामुमकिन है। मुझ जैसे एमपी के लिए नामुमकिन है चुनाव लड़ना एकदम।
एक बैग पैसे से बन जाएगा अडानी अंबानी से।
कम से कम अगर बड़ा बड़ा नोट मिले तो मुझे मेरे जैसे लोगों को मिल जाएगा, मैं तो बीपीएल हूँ।
एक बैग से बन जाएगा आपका चुनाव। तो आप पार्लियामेंट में तो इनको बुरा भला कहते हैं, अडानी अंबानी को सबको, हैं?
जरूर कहते हैं, जरूर कहते हैं।
फिर वो
वो तो नहीं भेजेगी इसलिए कहते हैं, भेजने से चुप जाते।
<laughs> दादा अगर पैसा भेज दे तो आप चुप हो जाओगे, ये कह रहे हो?
अगर भेजे तो सही, उसके बाद विचार करेंगे।
हाँ। फिर।
சாம் பிட்ரோடாங்கிற யாருன்னா ராகுல் காந்திக்கு எப்பெல்லாம் யூரோப்பு அமெரிக்காலாம் போகிறாரோ அதுக்கு ட்ராவல் ஏஜென்ட் அவர். அதுதான் கூடயே சுற்றுவார், பேக்கை தூக்கிக்கிட்டு. அதான் அவர் சாம் பிட்ரோடா. இப்போ சொன்ன கருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவை நாலாக அவர் பிரிச்சுட்டார், வடக்கு, மேற்கு, கிழக்கு, தெற்குன்னு. அது நமக்கு தெரிஞ்சது தான். இது கிழக்கை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கிழக்கில் இருக்க வாழ்கிற மக்கள்லாம் சைனீஸுக்கு ஈக்குவலாகவும், வடக்கெல்லாம் வந்து வெள்ளையர்களுக்கு ஈக்குவலாகவும், மேற்கெல்லாம் வந்து அரபிகளுக்கு ஈக்குவலாகவும், தெற்கை வந்து ஆப்பிரிக்கன் பீப்புளுக்கு ஈக்குவலாகவும் சொல்லியிருக்காரு. ஜியோகிராபிக்கலாக அவர் சொல்லியிருந்தாருன்னா கரெக்டு தான். கிழக்கு வந்து பார்த்திங்கன்னா சைனா மேப்லேயே பார்த்தீங்கன்னா சைனா வந்து கிழக்கில் இருக்கும். ஸோ கிழக்கு மக்களை கிழக்கணும். மேற்கில் இருக்கிறத வந்து மத்திய கிழக்கு நம்ம சொல்லுவோம். பட் அது வந்து மேப்பில் பார்த்திங்கன்னா மேற்கில் இருக்கும். ஸோ மேற்கில் இருக்கவங்களெல்லாம் வந்து அரபிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தெற்கில் இருக்க நம்மளெல்லாம் வந்து ஆப்பிரிக்கா காண்டினென்ட்டில் இருக்க பீப்புளுக்கு சமமானவங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் எதை வச்சு சொன்னாருன்னு தெரியல. ஜியோகிராபிக்கலாக சொல்லியிருந்தாருன்னா சரிதான். பட் அந்த அளவுக்கு அவங்க ஒரு பெருந்தன்மையான ஒரு ஆள் கிடையாது. நம்மளை வந்து கீழ்த்தரமாக சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆப்பிரிக்கன் பீப்புள் வந்து மிகவும் மட்டப்படுத்தியிருக்காரு. அவங்களுக்கு வந்து அறிவு இல்லை, அதுக்கு சமமானவங்க தான் தமிழ் அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து இது இயல்பாக ஒரு நம்ம இப்போ தான் பேசுகிறத வந்து மக்கள்லாம் பார்த்துருக்கோம். பட்டு நாங்களாம் வந்து பல வருஷமாக பார்த்துட்ருக்கோம். எப்போல்லாம் வந்து இங்கே வேலை இல்லையோ, இங்கே ஒன்றும் இல்லையோ, இப்போ கூட பாருங்கள், இப்போ வந்து நம்ம ராகுல் காந்தி வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே 6 மாதம் வந்து யூரோப்பில் போய் கேம்பெயின் பண்ண போகிறார். அதுக்கு ஏஜென்ட்டாக பண்ணக்கூடியவர் இவர் தான் சாம் பிட்ராடோ.